பயோகிளாக் அப்படின்னா என்னங்க? அது தெரிஞ்சது அப்படின்னா நீங்க 100 வயசுல 150 வயசு வரைக்கும் வாழலாம்.
ஓ, கொரலி வித்தையா?
குரலி வித்தெல்லாம் இல்லைங்க, உண்மைதான். இப்ப காலையில நேரத்துல ஏதாவது விசேஷத்துக்கோ அல்லது வெளியூரோ நீங்க போகணும்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 மணிக்கு அலாரம் செட் பண்ணிட்டு படுக்கிறீங்க. ஆனா காலையில அந்த அலாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிடுவீங்க. இதுதான் பயோ கிளாக்.
புரியல.
இப்ப நம்ம சுத்தி இருக்கவங்க ஒரு 60-70 வயசுல இறந்துடுறாங்க. நார்மலா நம்மளுக்கு 40 வயசுல எல்லா வியாதியும் வந்துரும், 60-70 வயசுல நம்ம இறந்து போயிருவோம் அப்படின்னு நமக்கே தெரியாம நம்ம ஒரு பயோ கிளாக்கை செட் பண்ணி வச்சிருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இந்த மன வளர்ச்சி இல்லாதவங்களை கவனிச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு வயசே ஆனாலும் தோற்றத்துல அந்த வயசு தெரியாது. அதே மாதிரி சீனர்கள்ல பெரும்பாலானவங்க 100 வயசை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட பயோ கிளாக் அப்படி செட் செய்யப்பட்டிருக்கு. சோ நம்ம குறைஞ்சது 100 வயசு வரைக்காவது வாழுவோம் அப்படின்னு பயோ கிளாக்கை மாத்தி செட் பண்ணணும். இப்ப இந்த 40ல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த சின்ன வயசுல நம்மளுக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு நம்பணும். முடி இருக்கா டை அடிச்சுக்குங்க, இளமையா இருங்க. உடனே கமாண்ட்ல வந்து நீ ஏன்டா டை அடிக்கல அப்படின்னு கேட்காதீங்க. ஆக்சுவலா இது படத்துக்கான கெட்டப், அதனால விட்டு. 50 வயசு அப்படின்றது வாக்கிங் போற வயசா? ஆக்சுவலா அது ஜாக்கிங் போற வயசுங்க. வயசு ஆக ஆக ஆரோக்கியம் அதிகமாகும், அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் இந்த மனசு தாங்க காரணம்.